எதுவுமே இல்லை. சொல்லுங்க. சுதந்திர போராட்டத்திலிருந்து அதற்கு பின்பாக சமூக நீதிக்கு ஆக நடந்த போராட்டத்தில், தீண்டாமைக்கு எதிராக நடந்த போராட்டத்தில், தமிழகத்தில், நீங்க இந்தியா முழுவதும் விடுங்க, தமிழகத்தில் தீண்டாமை கொடுமைகள் தலைவிரித்தாடுகிற ஏதாவது ஒரு பிரச்சனையில் RSS, BJP அதனுடைய அமைப்புகள் ஏதாவது ஈடுபட்டிருக்கதா நேரடியா அப்படின்னு கேளுங்க.
சரி சரி நான்
அதுல இருந்து தானே நீங்க பார்க்க முடியும். அம்பேத்கருக்கு நீங்க மரியாதை செலுத்துவது என்பது அவருடைய சிலைக்கு மாலை போடுறது மட்டுமா?
சரி
பெண் உரிமையை பத்தி இவங்க பேசுறதுக்கு நீங்க மனு தர்மத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, பெண் என்பவள் பிள்ளை பெறுகிற இயந்திரம்னு சொல்றான். பெண் என்பவள் பிள்ளை பெறுவதற்காகத்தான் அவள் ஒரு மண், அதுக்காக தான் நாங்க பூமாதேவின்னு சொல்றோம். எந்த விதையை ஊன்னாலும் அந்த செடி தான் முளைக்கும். ஆக ஒரு பெண் எதற்கு பயன்படுவாள் என்றால் உடல் உறவுக்கு மட்டும், பிள்ளை பெறுவதற்கு மட்டும்தான் என்பது அவருடைய கருத்து. அந்த பெண்ணுக்கு ஒரு மனசு இருக்கு, அந்த பெண்ணுக்கு ஒரு உணர்ச்சி இருக்கு, அந்த பெண்ணுக்கு ஒரு அழகியல் இருக்கு அப்படி என்பதை இவர்கள் எந்த காலத்திலும் ஒப்புக்கொண்டது இல்லை. இன்னொன்னு அவர் சொல்றாரு, தியாகத்தை பத்தி எல்லாம் வாஜ்பாய் அவர் ஒரு உதாரணத்துக்கு சொல்ற, ஒரு பொண்ணை கை குழந்தையோட இருந்தா 50 சவுக்கடி கொடுத்தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல 42 மூவ்மெண்ட்ல 50 சவுக்கடி. அந்த குழந்தைய மூடிக்கினே அந்த அடியும் வாங்கினான். அந்த ஊர்ல இருக்கிற 300 சொச்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. 7 ஆண்டுகளில் இருந்து 3 வாரம் வரை தண்டனை பகிர்ந்து கொடுத்தான். என்னன்னா, அந்த ஊர்ல நாம விடுதலை போரில் பங்கு பெற வேண்டும் என்று முடிவு செய்த போது, அப்ப அந்த ஊர் ஜனங்கள்லாம் கூடி பேசிய போது, இங்க எதுவும் அரசு அலுவலகங்கள் இல்லையேன்னு நினைத்த போது ஒரு காட்டிலாக்கா அலுவலகம் இருந்தது. அந்த காட்டிலாக்கா மேல அவங்களுடைய கொடி பறக்குதா அப்படின்னா இல்ல. ஆகவே காங்கிரஸ் கொடி ஏத்திடலாமே அப்படின்னு அவங்க ஏத்துறாங்க. ஆனா யூனியன் ஜாக் இருந்தது, இறக்கிட்டாங்கன்னு ஒரு வரலாற்றுல ஒரு குறிப்பு வருது. இத அப்புறம் அரசுக்கு தெரிஞ்சு வந்து எல்லாரையும் கைது பண்றான். கைது பண்ண உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய், நாங்க இத பார்த்தோம், நாங்க இதுல சம்பந்தப்படல, இவங்கெல்லாம் தான் சம்பந்தப்பட்டாங்கன்னு எல்லாரையும் காட்டி கொடுத்தான். கொடுத்துட்டு எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துட்டு 2 பேர் ரிலீஸ் ஆனாங்க. அதுல யாருன்னா, ஒன்னு முன்னாள் பிரதமராக இருக்கிற வாஜ்பாயும் அவருடைய சகோதரர். அவரை இன்னைக்கு பெரு தியாகியாகவும் மற்றதாகவும் இப்ப பேசும்போது கூட நம்ம சேகர் அவர்கள் சொல்லுகிறார். ஆகவே விடுதலை போராட்டத்திற்கும் இவர்களும் சம்பந்தம் இல்லை என்பதை விட இந்த மக்களை பாதிக்க, அதாவது வந்து போராடியவர்களையே காட்டி கொடுத்தார்கள் என்பதுதான் சரி.
சரி சரி நான் ஒரு மீனா
மனைவியே வைத்து தோற்றார்.
இல்ல சமகால அரசியல் வரேன் அரசியலுக்குள்ள வரேன்
இல்ல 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 இல்ல, சமகாலம் தான், சமகாலம் தான். அவங்க அதைத்தானே சொல்றாங்க. எனவே தர்மம் வெல்வதற்கு கொஞ்சம் நாள் ஆகலாம். வெயிட். நாங்க தான். உங்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னா நாங்க தான். இன்னொன்னு போற போக்குல என்ன சொல்லிட்டு போனாரு, அவங்க சொன்னாங்க, இவங்க இப்ப சொல்லும்போது சொன்னாங்க, ஒவ்வொன்றாக தன்மைப்படுத்துவது. அதனாலதான் நான் சொல்றேன், அவர்களுடைய பாரம்பரியம் என்று அவங்க சொல்லட்டும். இப்ப அம்பேத்கரை எப்ப இருந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க கேளுங்க அவர்கிட்ட. நான் கேட்டதுக்கு தீண்டாமை எங்களுக்கு நாங்க எதிராக தான் இருக்கோம். தமிழ்நாட்டுல தீண்டாமை கொடுமைன்னு ஒரு இடத்துல கூட இல்லையாங்க. ஏதாவது ஒண்ணுல RSS பிஜேபியும் பிஎச்பியும் இந்து முன்னணியும் கலந்து கொண்டது என்று சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி சொல்ல மாட்டாரு. இந்த அங்கே செத்துட்டாங்க இங்கே செத்துட்டாங்க என்று பேசுவாரே தவிர ஸ்பெசிபிக்கா சொல்ல மாட்டார்.
சார் சார் சார்
ஏதோ கருத்து சொல்றவங்க நாங்க கொள்ளுவோம்னு சொன்னாரு. இந்த காந்திய, கல்பர்கிய, தபோல்கரை, பன்சாரேவை யாரு கொன்னாங்க அப்படின்னு அப்படியே நீங்களே சொல்லிருங்க.
சார் திரு சேகர்,
அப்புறம் எப்படி மதம் மாறியவர்கள் யார்? மத இழிவு ஒன்று இருப்பது இந்து மதத்துல மத இழிவு. தள்ளி நெல்லு, பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, அவன் தண்ணி குடிக்க கூடாது, பொது இடத்துல எவ்வளவு தாகம் இருந்தாலும் இவனும் தண்ணி குடிக்க மாட்டான், மாடுக்கு கூட தண்ணி கொடுக்க மாட்டான், பசு மாட்டுக்கு கூட தண்ணி கொடுக்க மாட்டான்ற நிலை இருக்கு அன்னைக்கு. இன்னைக்கு அந்த நிலை கொஞ்சம் தான் மாறி இருக்கலாம். இன்று வரை அவன் மாட்டு தோலை உரிச்சா அவன் தோலை இவன் உரிக்கிறான் இல்லையா? அப்படின்னு சொன்னா ஒரு ஏற்றத்தாழ்வு ஆன சமூகம் மாறக்கூடாது என்பதிலே வலுவான கருத்து உள்ளவர்கள் இன்று ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள்.
இல்ல இந்த